Hello friends, welcome to government job ideas. So அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பல்வேறு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், மாவட்ட நலவாழ்வு சங்கம்லேருந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ சென்னை, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ராமநாதபுரம், சேலம், தென்காசி இந்த மாதிரி மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள் புதுசாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்குமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மாவட்டம் வந்து வந்திருக்காங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா உங்களுக்கு கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து வேரியஸ் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கீழேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து ஸோ உங்களோட நேமு, உங்களோட father name, gender, date of birth, age, community, qualification, Aadhaar number இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இன்டர்வியூ டைமில் தான் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஜெராக்ஸில் வந்து உங்களோட சைன் பண்ணி அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு. இந்த தூத்துக்குடி அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் ஃபைவ் பிஎம்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு பதினோரு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் காவலர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குறைந்தபட்சம் வயது வரம்பு பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள் ஏஎன்எம் கேட்டகரி. இது வந்து பதினாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஏஎன்எம்க்கான கோர்ஸ் வந்து நீங்கள் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் வந்து கோர்ஸ் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசி டிஎன்சியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓசியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்து பல்நோக்கு பணியாளர் கேட்டகரி, அதாவது அதுலேயே வந்து உங்களுக்கு யுனானி, ஆயுர்வேதா அந்த மாதிரி போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள், டெய்லி வேஜஸில் வந்து உங்களுக்கு ஒரு முந்நூறுரூபா பர் டேக்கு வந்து சேலரி வந்து வரும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், நுண்கதிர் வீச்சாளர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் டென் டென் தௌசண்ட் சேலரி வந்து வரும். டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரேடியோலஜிக் அசிஸ்டண்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தேழு, பிசி எம்பிசி டிஎன்சியாக இருந்தால் முப்பத்தி நாலு, ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மீதி இருக்கிறது எல்லாமே வந்து ஆயுஷ் மருத்துவ அலுவலர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், இந்த மூணு போஸ்டிங்ஸ்க்குமே வந்து பார்த்தோன்னா முப்பத்தி நாலாயிரரூபா சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் பியூஎம்எஸ்ஓ, பிஹெச்எம்எஸ் இந்த மாதிரி நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நேர்காணலுக்கு வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. தேர்ட்டி செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.